Hello world for ever. ஒரு நாளைக்கு வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ கிராம் புரோட்டீன் வந்து தேவை? ஏன்னா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருள்களுமே வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இது மூணாக தான் வந்து நம்ம உடம்புல வந்து ஸ்டோர் ஆகி இதாகும். ஸோ கார்போஹைட்ரேட்டுங்கிறது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். ஃபேட்டுங்கிறது ஸ்டோரேஜ் ஆஃப் எனர்ஜி, அதாவது நம்ம சாப்பிடாத டயத்தில் வந்து அந்த ஃபேட்ல இருந்து தான் அந்த எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஸோ அது போக புரோட்டீனோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையிலேருந்து கால் வரையும், ஸோ ஹார்மோன் முதற்கொண்டு ரத்தம் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான இதுதான் வந்து இந்த புரோட்டீன். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வகை எவ்வளோ கிராம் புரோட்டீன் வந்து தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுடைய வெயிட் வந்து ஐம்பது கிலோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பது கிராம் புரோட்டீன் வந்து ஒரு நாளைக்கு தேவை. ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் புரோட்டீன் வந்து சாப்பிடக்கூடிய சா சாப்பிடணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த புரோட்டீன். ஸோ இது வந்து ஒரு சில பேர் வந்து இந்த புரோட்டீன் சாப்பிட்றதுனால குண்டாகிறாங்க, ஒரு சில பேர் வந்து ஒல்லியாகிறாங்க. ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குண்டா இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான புரோட்டீன் எக்ஸஸாக எடுத்துக்கிட்டாங்க, ஸோ ஒரு அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஸோ அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து குண்டா தான் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான புரோட்டீனை எடுத்துக்கிட்டு அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வந்து வேலை வந்து அதிகமாக செய்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த புரோட்டீன் வந்து லெஸ் ஆகும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒல்லியாக தான் ஆவாங்க. ஸோ இப்போ இதில் வந்து எந்த பொருள் எந்த சாப்பாட்டில் வந்து அதிகமான புரோட்டீன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோயா சக்ஸ், அதாவது மீல் மேக்கர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அதில் வந்து புரோட்டீன் வந்து பாலை விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சீட்ஸ். இப்போ வந்து குழந்தை பிறந்துச்சுன்னா புரோட்டீன் வந்து கொடுக்கறதுக்கு இந்த பருப்பு சாதம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது போல் பருப்பு நிறைந்த உணவுகளில் வந்து இந்த விதைகளில் வந்து அந்த பம்கின் விதை, ஸோ இந்த மாதிரி சீட்ஸ்ல எல்லாம் வந்து புரோட்டீன் வந்து அதிகமாகவே இருக்குது. தயிரில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது பாலில் கம்மியான புரோட்டீன் தான் வந்து இருக்குது. ஸோ அது போக அசைவ உணவுகளில் பார்த்தீங்கன்னா சிக்கன், மீனில் வந்து அதிகமான புரோட்டீன் இருக்குது. பால்லையும் வந்து அதிகமான புரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. ஸோ யாருக்கு வந்து அதிகமான புரோட்டீன் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ், அதாவது பாலூட்டும் தாய்மார்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வளரும் குழந்தைகள், அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட வயசு.